நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு புது பொருள் வாங்கியிருப்போம், இல்லைன்னா ஒரு காரு ஏதாவது ஒன்று வாங்கினோன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் ஒரு தவிப்பு இருக்கும், நம்மளும் இந்த மாதிரி ஒன்று வாங்கணுமே அப்படின்னு. இதுக்கு நாடுகளும் விதிவிலக்கு கிடையாது. ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு ஒரு பொருளை கொடுக்க போகுது அப்படின்னா பக்கத்து நாடுகளுக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இன்னைக்கு இந்தியாவும் Pakistan உம் இருக்குது. இந்தியாவை பொறுத்தளவுக்கு அமெரிக்கா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அமெரிக்காவுக்கும் India கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அமெரிக்கா கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் வாங்குற அளவுக்கு India கிட்ட பொருளாதாரமும் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, நான் உனக்கு நிறைய இராணுவ உபகரணங்கள் தரேன், அதாவது மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்குறேன், ஃபைட்டர் ஜெட்டு, நிறைய மிசைலு, அன்மேன்டு நேவி பிளெயினு, இந்த மாதிரிலாம் கொடுக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதை கேட்ட உடனே நம்ம அண்டை நாடான Pakistan புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. நான் முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி தான் இது. அமெரிக்கா இந்தியாவுக்கு என்னெல்லாம் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, F thirty five stealth fighter jet, அது மட்டும் இல்லாமல் Javelin anti tank missiles, Harpoon anti ship missiles, unmanned navy plane, இந்த மாதிரியான இன்னும் நிறைய டிஃபென்ஸ் சம்மந்தமான எக்ஸ்போர்ட்டெல்லாம் இந்தியாவுக்கு பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே Pakistan உடனடியாக ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கையவே தயாரித்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக வெளியிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த F thirty five fighter jet அப்படின்ற இந்த ஸ்டில்த் ஏர்கிராஃப்ட் வந்துட்டு அமெரிக்கா எல்லாத்துக்கும்லாம் கொடுக்காது. இப்போ Pakistan காசு இருந்தால் Pakistan ஆல் அதை வாங்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. நேட்டோ நாடுகள், அதாவது அமெரிக்காவுடைய இராணுவ கூட்டாளியாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மட்டும்தான் இது கொடுப்பாங்க. இந்த நேட்டோவில் India கிடையாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. டர்க்கி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டும்தான் இது அமெரிக்கா கொடுத்து வச்சிருந்தது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃப்ளைட்டை ஆசியா, அதுவும் தெற்காசியாவிலே முதல்ல இந்தியாவுக்கு தான் கொடுக்க போதாம். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது நேரடியாக போர்க்களத்திலேயே போரிட்டு எதிரிகளை வீழ்த்தின வல்லமை கொண்ட நிரூபிக்கப்பட்ட ஒரு ஏர்கிராஃப்ட். அப்பேற்பட்ட ஒரு ஏர்கிராஃப்ட் இந்தியாவுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே Pakistan வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து தீவிரவாதத்துக்கு எதிராக ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த கூட்டறிக்கையில் Pakistan ஐ தான் நிறைய தாக்கி பேசியிருந்தாங்க. நம்ம மும்பையில் தாஜ் ஹோட்டலில் ஒரு குண்டு வெடிப்பு ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்தது தெரியுங்களா? அதில் ஒரு தீவிரவாதியை நல்ல வேலையாக போலீஸ் வந்து உயிரோடு அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் மூலியமாக கிடைச்ச தகவலில் தான் Pakistan அதுக்கு காரணன்றதை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு மூளையாக செயல்பட்ட இன்னொரு அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்கான். அவன் தான் யார் அப்படின்னா தாகூர் ஹுசைன் ராணா அப்படின்றத சொல்லியிருந்தான். அவனை அமெரிக்கன் போலீஸ் கைது பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த தீவிரவாதியை India கிட்ட அமெரிக்கா ஒப்படைக்கன்னு சொல்லியிருக்கு. அதையும் தாண்டி இன்னும் நிறைய தீவிரவாத அமைப்புகளுக்கான தீவிரவாதிகள், அதாவது இந்தியாவுடைய பத்தன்கோட் உள்ளிட்ட நிறைய தாக்குதலுக்கு சம்பந்தமானவங்களாம் Pakistan உக்குள்ள இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே Pakistan நீ இந்தியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. அவங்க சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டப்பட வேண்டியவங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகத்துக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை Pakistan நீ பண்ணதை நீ அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
இதுக்கு உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்த Pakistan என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, நீங்கள் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் கூட சேர்ந்து இந்த மாதிரிலாம் சொல்லுதீங்க, இது வந்து ஒருதலை பட்சமானது, அடிப்படை ஆதாரமே இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, Pakistan உக்கு எதிராக நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாருமே உலகத்தில் நிறைய நாட்டில் மர்மமான முறையில் காணாமல் போகிறாங்க, இறந்து போகிறாங்க. அதுக்கு எதிரான, அதுவும் இந்தியாவுக்கு எதிரான விசாரணைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை மூடி மறைக்கத்தான் Pakistan உக்கு எதிராக இந்த மாதிரியான ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடுதீங்க, இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டன அறிவிக்கை தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நிறைய மிலிட்ரி இராணுவம் சார்ந்த பொருட்களை இந்தியாவுக்கு கொடுக்கும்போது Pakistan உடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாயிரும். இந்த சவுத் ஏஷியன், அதாவது இந்த நம்ம சொல்லப்படக்கூடிய இந்த தெற்காசிய பிராந்தியம் அமைதியாக இருக்குது, நீங்கள் இந்தியாவுக்கு இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பவர் இம்பேலன்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி Pakistan சொல்லியிருக்கு. ஒரு பக்கம் Pakistan அப்படின்னா இன்னொரு பக்கம் சைனா. சைனா என்னதான் சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வர போனாலும் அது போர்க்காலத்தில் நிரூபிக்கப்படாத ஒன்று. ஆனால் அமெரிக்கா நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது போர்க்காலத்தில் நிரூபிக்கப்பட்ட ஒரு ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்கிராஃப்ட் மட்டும் இந்தியாவுக்கு கிடச்சிது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பலமாக இருக்கும் அப்படின்றது சைனாவுக்கு தெரியும். சீனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியோட ஸ்போக்ஸ் பர்சனான ஒருத்தர் குவா ஜியாக்குன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது இந்த தெற்காசிய பிராந்தியம், இந்த ஏசியா பசிபிக் பிராந்தியம், அதாவது அவர் India, சைனா, Pakistan இந்த மாதிரியான சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய இந்த ரீஜனை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு சூழ்ச்சிக்கான சதுரங்க பலகை கிடையாது. நிறைய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க India அமெரிக்காவை அவர் மறைமுகமாக சொல்லுறாரு. இது எல்லாமே உலக ஸ்திரத்தன்மைக்கும் அமைதிக்கும் பாதுகாப்பு உடைய பாதுகாப்புக்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாம் சைனா வந்து Pakistan உக்கு நிறைய ஏர்கிராஃப்டை புதுசு புதுசாக பண்ணி கொடுக்கும்போது தெரியலை, ஆனால் அமெரிக்கா இந்தியாவுக்கு கொடுக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை இதை தான் அரசியல் வல்லுநர்கள் வந்து குறிப்பிட்டு காட்டுதாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு கோஆப்ரேஷன் வர ஆரம்பிச்சிருக்கு. சீனாவுடைய அச்சுறுத்தலை தெற்கு சீன கடலில் தடுக்கிற வகையில் குவாடுன்ற ஒரு அமைப்பு இருக்குது, அதையும் அமெரிக்கா பலப்படுத்த போகிறதா சொல்லியிருக்கு. இந்த தெற்காசிய பிராந்தியத்தினுடைய முழு கட்டுப்பாட்டையும் India கையில் கொடுக்கறதாகவும் Trump வந்துட்டு பங்களாதேஷை வச்சு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தார். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் நம்ம அண்டை நாடுகளான சீனா Pakistan உடைய போராமைக்கு காரணமாக இருந்திருக்கு. இதுக்கு தான் நான் பக்கத்து வீட்டுக்காரன் எக்ஸாம்பிளை முதல்ல சொன்னேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.